அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹுடைய வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமிகு மாதமாம் துல்காதா மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவினை பெரும் மகிழ்வோடு நாம் அடைய பெற்றிருக்கின்றோம். ஈடில்லா இச்சிறப்பினை நமக்கு ஈண்டருளிய ஏகபெரும் தலைவனாம் அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்த ஆட்டுமாக. இந்த திருச்சபையில் நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்று கூட்டியதைப் போல நாளை மஹ்ஷர் மைதானத்திலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் SHAFA'ATH என்னும் பரிந்துரை கிடைக்கப் பெறுவதற்கு நம் அத்துணை நபர்களுக்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உலகம் முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், திருக்கலிமாவை தன் கொள்கையாக ஏற்று உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இஸ்லாமியர்களாக வாழுகிறார்களோ அவர்களில் யாருக்கு உடல் ஆரோக்கியமும் பொருளாதார வசதியும் இருக்கிறதோ அத்துணை நபர்களும் வரிசை வரிசையாக சாறை சாறையாக காபத்துல்லாவை நோக்கி புறப்படுவதற்குண்டான அற்புதமான தருணத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காபத்துல்லா அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான இடம். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களை அல்லாஹ் தாலா பொறுக்கி எடுத்துச் செல்லுகிறான். காபத்துல்லா குறித்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே மலக்குமார்களால் கட்டப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம், ஒரு புண்ணிய பள்ளிவாசல் காபத்துல்லா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு வந்த பிறகு காபத்துல்லாவை இடம் கண்டுபிடித்து அந்த காபத்துல்லா பள்ளிவாசல் ஒரு சிபுரன், ஒரு முழம்தான் அது இருந்தது. பிறகு அதை எடுத்து கட்டினார்கள். தொடர்ந்து அது 6 முறை கட்டுமான பணி அதிலே நிறைவு பெற்றது என்றெல்லாம் வரலாறுகளில் நாம் பார்க்கிற பொழுது, மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே காபத்துல்லாவில் மலக்குமார்கள் தொழுதிருக்கிறார்கள், அந்த காபத்துல்லாவை தவாப் செய்திருக்கிறார்கள், வலம் வந்திருக்கிறார்கள் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உலகத்திலே எல்லா இடத்தையும் ரப்பு தான் படைச்சான். ஒரு ஊர்ல அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் சொன்னா அந்தந்த ஊர்ல அந்தந்த பள்ளிவாசல். இப்ப கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா எல்லா இடத்தையும் அல்லாஹ் தான் படைச்சான். அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான இடம் எது என்று பார்க்கிற பொழுது எங்கெல்லாம் அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி கட்டப்படுகிற பள்ளிவாசல்கள் தான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்லுகிற பொழுது, சொர்க்க பூங்காக்களை கண்டால் நீங்கள் மேய்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்போ அபூ ஹுரைரா கேட்பாங்க, யார சொல்ல உலகத்திலே சொர்க்க பூங்கான்னா எது? நபி அவர்கள் சொல்லுவார்கள், சொர்க்க பூங்கா என்பது உலகத்திலே பள்ளிவாசல்கள் தான். எங்கெல்லாம் அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி கட்டுமான பணிகள் எழுப்பப்பட்டு மஸ்ஜிதாக உருவெடுக்கப்படுகிறதோ அது அத்துணையும் அல்லாஹ்வுடைய சுவன பூமி. அதிலே மேய்ந்து கொள்ளுங்கள் என்றால் அதிலே தொழுது கொள்ளுங்கள், சஜிதா செய்து கொள்ளுங்கள், அந்த இடத்திலே அல்லாஹ்விடத்திலே முறையிட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ அந்தந்த ஊரிலேயே மிகச் சிறந்த இடம் பள்ளிவாசல் என்றால் உலகம் முழுக்க அல்லாஹ்விற்கு விருப்பமான தன்னுடைய நேரடி பார்வை, தன்னுடைய நேரடி அருள் இறங்கக்கூடிய ஒரு இடமாக, ஒரு புண்ணிய பூமியாக ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்து வைத்திருப்பது காபத்துல்லா. இந்த காபத்துல்லாவை முதல் முதல்ல பார்க்கிற மனுஷனுக்கு ஒரு எண்ணிலடங்கா சந்தோஷம் இருக்கு. அது எப்படி வாயில சொல்றதுன்னு தெரியாது. பல ஹாஜிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டதுண்டு, காபத்துல்லாவை பார்க்கிறவரை இந்த பிரச்சனையும் இல்லை, பார்த்துட்டா இயற்கையாகவே தன்னை அறியாமல் அழுகை வந்துவிடும் என்று சொல்லுபவர்கள் நிறைய நபர்கள். உண்மை அதுதான். காபத்துல்லா என்பது நம்முடைய கனவுகளில் வந்து செல்லும். அவ்வப்போது திரைகளை பார்த்து அதை முடித்துக் கொள்ளுவோம். பல முசல்லாக்களில் பார்த்திருக்கிறோம் காபத்துல்லாவினுடைய வரைபடம். உண்மையிலேயே நேரடியாக எந்த திரையும் இல்லாமல் கண்ணோடு கண் சேர்த்து அந்த காபத்துல்லாவை பார்க்கிற மாத்திரத்தில் ஒரு இனம் புரியாத பிரியம். அத ஒரு அறிஞர் இப்படி சொல்லுவார். ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை கூட்டிட்டு போகுது. கூட்ட நெரிசலான இடம். கூட்ட நெரிசலான இடத்துல அந்த குழந்தையை மிஸ் பண்ணிருச்சு. அந்த குழந்தை ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கு, அம்மா அம்மா அம்மான்னு. இந்த அம்மா குழந்தையை காணாமே அப்படின்னு சொல்லி அந்த கூட்ட நெரிசல்ல குழந்தையை தேடிக்கிட்டே இருக்கு.
இப்படி இருவரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் குழந்தை கண்ணில் அம்மா பட்ட உடனே அந்த குழந்தைக்கு எவ்வளவு பேரானந்தம் இருக்கும். அம்மாவை பார்த்த மாத்திரத்திலே ஓங்கி ஒரு அழுகை அழுது தன் அம்மாவை எப்படி இறுக கட்டிப்பிடித்துக் கொள்ளுவாளோ அந்த சிறுமி, அதே போன்றுதான் ஒவ்வொரு இஸ்லாமியரும் காபத்துல்லாவை பார்க்கிற பொழுது தன்னை அறியாமலேயே அவ்வளவு பெரிய சந்தோஷங்களை அவன் வெளிப்படுத்துவான். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால், நாம் எல்லாம் பள்ளிவாசல்களில் தொழுகிறோம். தொழுகை என்பது மன அமைதிக்காக, உடல் ஆரோக்கியத்திற்காக, அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்காக. அந்த தொழுகை முடிந்த பிறகு செய்யக்கூடிய துஆ, யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு, இதை கொடு, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை பாதுகாத்துரு, அந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாத்துரு என்றெல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்திலே மன்றாடக்கூடிய துஆ. இந்த துஆவெல்லாம் ஒரு அளவோடு தான் இருக்கிறது என்று ஒரு ஹாஜி சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், நானும் பல ஆயிரம் முறை பள்ளிவாசலில் தொழுதிருக்கிறேன், அல்லாஹ்விடத்திலே முறையிட்டிருக்கிறேன், தேம்பி தேம்பி அழுதிருக்கிறேன், தஹஜ்ஜத்துல தொழுதிருக்கிறேன், நோன்பு காலத்துல விடாம தஹஜ்ஜத்தெல்லாம் தொழுதிருக்கிறேன், சஜிதாவிலேயே படுத்து அல்லாட்ட மண்டியிட்டு சஜிதாவிலேயே அழுது அழுதுலாம் துவா செஞ்சிருக்கிறேன். ஆனால் அந்த காபத்துல்லாவிலே போய் நான் செய்கிற துஆ இருக்கிறதே, அது இதுவரை அது மாதிரியான உணர்வு எனக்கு கிடைத்ததில்லை என்று சொல்லுகிறார். உண்மை அதுதான். என்னதான் எத்தனை பள்ளிவாசலில் எந்த நேரங்களில் நாம் தொழுதாலும் முழுமையாக முழம் அல்லாஹ்வோடு, மனம் அல்லாஹ்வோடு இணைவதில்லை. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு ப்ராப்ளம், அல்லது ஏதோ ஒரு சந்தோஷம், இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நேரடியாக அவனோடு கலக்குவதை தடுக்கிறது. ஐங்கால நேர தொழுகை தொழுகிறேன் ரப்பே, ஆனால் முழுமையாக உள்ளம் உன்னிடத்திலே கரைந்ததா கலந்ததா என்றால் முழுமையாக இல்லை. நான் செய்யக்கூடிய துவா, அழுது புலம்பி செய்யக்கூடிய துவா உன்னோடு முழுமையாக கலப்பதில்லை. ஆனால் காபத்துல்லாவிலே நின்று அல்லாஹ்விடத்திலே பேசுகிற பொழுது எதையெல்லாம் உலகத்திலே சொல்ல மறந்தேனோ அத்துணையும் வெளிக்கொண்டு வந்து விட்டேன். இப்போ அந்த இடம் என்பது இயற்கையாக மனங்களை உருக்கி அல்லாஹுவோடு இணைக்க வைக்கப்படக்கூடிய ஒரு இணைப்பு பாலம். டென்ஷன் பிரச்சனையெல்லாம் இருக்காது. இன்னைக்கு வேண்டுமானால் செல்போனை தூக்கிட்டு போறனால ஊர் உலகத்துல என்ன நடக்குது என்ன பிரச்சனைங்கிறது அவ்வப்போது மண்டையில ஏத்திக்கிடலாம். ஆனால் முன்னாடி காலத்துல ஊருக்கும் அவருக்கும் சம்பந்தமே இருக்காது, ஊருக்கும் ஹாஜிக்கும் சம்பந்தம் இருக்காது. ஊர்ல என்ன நடக்குதுன்னு தெரியாது, போனவர் திரும்பி வருவாரா தெரியாது, போனவர் அப்படியே போயிருவாரா தெரியாது, எதுவுமே தெரியாமல் அல்லாஹ் அல்லாஹ் என்ற ஒரே சிந்தனையோடு அவன் இருக்கிற காலமெல்லாம் உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு புலம்புனானோ அழுதுனானோ அதை தாண்டி ஒருபடி மேலே போய்விடுகிறான்.
காரணம், உலகத்திலே நம்மை சுற்றி பிரச்சனைகள், குடும்பம், கோத்திரம், பொருளாதாரம், பிரச்சனைகள், சந்தோஷங்கள் அனைத்தும் நம்மை சுற்றி சுற்றி வருவதால் அல்லாஹ்வோடு நம்முடைய துஆக்கள் ஐக்கியப்படுவதில்லை. ஐக்கியப்படுகிறது, ஆனால் 100% ஐக்கியப்படுவதில்லை. ஆனால் எல்லாவற்றையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு அந்த காபத்துல்லாவினுடைய பள்ளிவாசலுக்கு அருகில் அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிற பொழுது ஒரு ஹாஜி, உண்மையான ஹாஜி, மனம் லயித்து அல்லாஹ்விடத்திலே முழுமையாக ஒன்றிணைந்து விடுகிறார். இதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காபத்துல்லாவை முதல் முதலில் பார்த்த பிறகு செய்யக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்படாமல் அல்லாஹ் விடுவதில்லை, உடனே ஏற்றுக்கொள்கிறார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றதா இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு நம்மை உற்சாகப்படுத்துகிறார்கள் என்றால், வெறுமனே காபத்துல்லாவுக்கு போகணும், காசு சேர்க்கணும், உடல் வலிமை இருக்கணும், போயிட்டு வந்துட்டா நம்ம கடமை முடிஞ்சது என்ற இந்த வார்த்தைகளோடு நிறுத்தாமல், நீ காபத்துல்லாவை பார்க்கும் காலமெல்லாம் உனக்கு நன்மை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அது எவ்வளவு பெரிய ஆப்ஷன் இல்லைங்களா? நீ சுப்ஹானல்லாஹ்னு வாய் திறந்து சொல்லணும், அல்லது அல்ஹம்துலில்லாஹ்னு வாய் திறந்து சொல்லணும். தொழுதா ரெண்டு ரக்காய் தொழுதா நன்மைன்னா தக்பீர் கட்டணும், அல்ஹம்து சூரா ஓதணும், குல்ஹுல்லா சூரா ஓதணும், குனியணும், நிமிரணும், சஜிதா செய்யணும். இது எல்லாம் செஞ்சா தான் நன்மை. ஆனால் காபத்துல்லா பொறுத்தளவு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ பார்க்கும் காலமெல்லாம் கவுண்டிங் நம்பர் ஏறிக்கிட்டே இருக்கும். நீ அதை பார்த்து அந்த பக்கம் திரும்புறியா, திரும்புற வரைக்கும் நன்மைகள் பதிவு செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். இது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு ஆசை ஊட்டுவதற்காக சொல்கிறார்கள். உண்மை அதுதான். அப்படியெல்லாம் ஆசை ஊட்டி இஷ்கு ஏற்படுத்தி அதன் மீது ஒரு மோகம் ஏற்பட்டால் தான், அன்பு அதிகரித்தால் தான் அந்த இடத்திற்கு, அந்த புண்ணிய பூமிக்கு போக வேண்டும் என்று ஆசை பிறக்கும். இல்லாவிட்டால் பத்தோடு ஒண்ணு 11 அந்த கடமை என்று மனிதன் ஒதுக்கி தள்ளி விடுவான். அதை பற்றி அதிகம் அதிகமாக காபத்துல்லாவா, அது ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு முஸ்லீமையும் அவனையும் பிரிக்க முடியாத ஒரு புண்ணிய பூமி. ஒரு முஸ்லீமுக்கு பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் இருந்துவிட்டால் எப்படியும் அவன் சென்றே ஆக வேண்டும் என்ற பல முறைகளில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசையான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். சரி, இவ்வளவு ஆசையான வார்த்தைகள் சொன்னாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தால் மாத்திரம்தான் அந்த இடத்திற்கு செல்ல முடியும் இல்லைங்களா? இவ்வளவு பெரிய அரசர்கள், குறிப்பாக இங்கு இந்திய திருநாட்டிலே நிறைய அரசர்கள் ஆண்டார்கள். பணக்காரன் இல்லை, அரசன். கொஞ்சம் பொருளாதார வசதி இருந்துச்சு, இங்கிருந்து பிளேட் பிடிச்சி அந்த பணம் கட்டி ஹஜ் கமிட்டிலேயோ அல்லது பிரைவேட்லேயோ கட்டிட்டு போற அளவுக்கு பணம் இருந்துச்சுன்னு சொன்னாலே நம்ம கடமையாயிடும்.
இதுல பணக்காரனுக்கெல்லாம் பணக்காரன் அரசன், உலகை ஆண்டவர்கள். நிறைய நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுடைய நசீபியே கொடுக்கல. நிறைய மன்னர்கள் எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள், நாங்கள் செல்ல வேண்டும் செல்ல வேண்டும் என்று நினைத்ததுண்டு, ஆனால் அல்லாஹ் அதற்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கல. அப்போ பொருளாதார வசதி இருந்தால் மாத்திரம் பத்தாது, அல்லாஹுடைய நாட்டம் வேண்டும். அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களை மாத்திரம் பொறுக்கி எடுத்து கொண்டு போய் அந்த மண்ணிலே உலாவரச் செய்வான். எல்லா மனுஷனாலும் முடியாது. அதற்கு சான்றுதான் சொல்லுகிறேன், மன்னர்கள் கூட இந்த விஷயத்திலே மண்டியிட்டு விட்டார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கல, ஒரு பாக்கியமும் இல்லை. தளர்ந்த உடம்பு, காசு பணத்திற்கு அவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அவர் அந்த புண்ணிய பூமியை சுற்றி வருகிறார் என்றால் அந்த அல்லாஹுடைய நாட்டமும் அல்லாஹுடைய அருள் பார்வையும் அவர் மீது படர்ந்திருக்கிறது. அதுதானே உண்மை. ஹஜ்ருல் அஸ்வத் அந்த கல்லு, அதை முத்தமிட்டால் அல்லது தூரத்திலிருந்து கையை காட்டினால் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்னொரு கட்டத்திலே சொல்லுகிற பொழுது அல்லாஹுடைய வலக்கரம் எதுங்க? ஹஜ்ருல் அஸ்வத் என்பது அல்லாஹுடைய வலக்கரம். அல்லாஹ் தஆலா அந்த கரத்தோடு முஸ்லிம்களுடைய கரங்களை தொடுகிறான், பாவ மன்னிப்பு வழங்குகிறான். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாயும் பாயும் சேர்றாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க, முசாபா செஞ்சு கை கொடுக்கிறாங்க. கை கொடுத்து அவர்கள் முஆனகா செய்து அவர்கள் இருவரும் பிரிவதற்கு முன்னாலேயே பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது சாதாரண நம்ம ரெண்டு முஸ்லிம் சகோதரர்கள், நண்பர்கள், அல்லது தெரியுதோ தெரியலையோ, முஸ்லிமுடைய அடையாளம் இருக்கு, பாய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு முசாபா செய்கிறார், முஆனகா செய்கிறார். கையை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போறாங்க. கையை கொடுத்து இரண்டு கையும் இணைந்திருந்தது, இரண்டு கையும் பிரிவதற்கு முன்னாலேயே அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கிறான் என்றால் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு அல்லாஹ்வுடைய வலக்கரம் என்றும் அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கிறான் என்றால் நாம் யோசித்து பார்க்கிறோம். ரப்பு நாடியவர்களை அங்கு கொண்டு போய் சேர்க்கிறான். மகாம இப்ராஹிம் என்ற ஒரு இடம், அது ஹாஜிக்கு ஹஜ்ஜுக்கு சென்று வந்தவர்களுக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த காபத்துல்லாவை கட்டி முடிக்கிற நேரத்தில் நின்ற இடம், அச்சு பதிந்த இடம், அந்த இடத்திலே தொழுகணும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, வாஜிப் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மிக முக்கியமான ஒரு அமலாக பார்க்கப்படுகிறது. அந்த மகாம இப்ராஹிம் என்ற இடத்துல தொழுவதற்குண்டான நசீபை ரப்பு யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு தான் வழங்குகிறான்.
உபை ரலியல்லாஹு அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுவாங்க, உபையை இங்க வாங்க. உபை ரலியல்லாஹு வருவாங்க, யா ரசூலல்லாஹ் சொல்லுங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா லம் யகுனில்லதீனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூறாவை கத்துக் கொடுக்க சொல்லியிருக்கிறான். லம் யகுனில்லதீன் என்ற சூறாவை உங்களுக்கு அல்லாஹ் கத்துக் கொடுக்க சொல்லியிருக்கிறான். அவர் திரும்ப கேட்கிறார் அந்த சஹாபி உபை என்பவர், யார சொல்ல அல்லாஹ் என் பேரை சொன்னானா, என் பேரை சொல்லி சொன்னானா? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா ஆமா தோழரே உபையே, உனக்கு தான் இந்த சூறாவை கற்றுக் கொடுக்க சொல்லி அல்லாஹ் சொன்னான். அவர் தேம்பி தேம்பி அழுகிறார். கற்றுக் கொடுக்க சொன்னது வேற, குர்ஆன் ஆயத்துங்கிறது அல்லாஹ்வுடைய கலாம். என் பெயரை சொல்லி இவருக்கு கற்றுக் கொடு என்று அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்தானா என்று அவர் தேம்பி தேம்பி அழுது அந்த சூறாவை முழுமையாக கற்றார் என்று ஹதீஸ் கிரந்தங்களிலே பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறானோ அவருக்கு அந்த தனி சிறப்புகளை வழங்குகிறான். எத்தனையோ நபர்கள் காசு பணங்களை வைத்துக் கொண்டு எப்படியாவது அந்த காபத்துல்லாவிற்கு போய்விட வேண்டும், அதிலே தவாப் செய்து விட வேண்டும் என்றெல்லாம் ஆசைக்கிறார்கள், ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஆசை நிராசையாக்கப்படுகிறது. அல்லாஹ் நாடவில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். பல ஏழை வாழைகளை அல்லாஹ் தஆலா பொறுக்கி கொண்டு தூக்கி கொண்டு அந்த மஸ்ஜித் வளாகத்திலே வலம் வர செய்கிறான், தவாப் செய்ய வைக்கிறான் என்றால் நாம் உண்மையாகவே அந்த காபத்துல்லாவை நேசிக்கும் காலமெல்லாம் ரப்பு அங்கு கொண்டு போய் நம்மை நிறுத்துவான். எப்படி நேசிக்கிறது? அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹஜ்ஜை கேளுங்கள், காபத்துல்லாவை பாருங்கள், பார்க்க பார்க்க நன்மை. மற்ற இடங்களில் தொழுவதை விட அங்கு தொழுதால், அங்கு ஒரு ரக்காயத்து தொழுதால் 1,00,000 நன்மை என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஆசை ஊட்டுகிறார்கள். ஏன் ஆசை ஊட்டணும்? எல்லா பள்ளிவாசலும் போயிருக்கலாமா இல்லையா? நீ நேசி, ஒரு முஸ்லிமா ஒரு மூமினா, அவன் ஏழையோ பணக்காரனோ, அந்த காபத்துல்லாவை நேசிக்க நேசிக்க ஏதோ ஒரு புறத்தில் அல்லாஹ்வுடைய அருள் பார்வை கிடைக்கப்பட்டால் கொண்டு போய் தூக்கி கொண்டு போய் வலம் வர செய்து விடுவான். ஆனால் யாசிக்கல, அதை நேசிக்கல, அதை பத்தி எண்ணம் கொண்டல, எண்ணம் கொண்டு வரலன்னு சொன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும். அதனால் நாம் அதிகம் அதிகம் துஆக்களில் நாம் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி சொல்ல வேண்டும், ரப்பே, மரணிப்பதற்கு முன்னால் ஒரு முறையேனும் அந்த காபத்துல்லாவை எந்த திரையும் இல்லாமல் கண்கூடாக கண்ணோடு கண்ணாக அந்த காபத்துல்லாவை நான் பார்க்க வேண்டும், பல முறை அதிலே தவாப் செய்ய வேண்டும், அந்த ஒரு வாய்ப்பை எனக்கும் என் சந்ததிகளுக்கும் வழங்குவாயாக என்று நாம் செய்யக்கூடிய துஆக்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் யார் மூலமாகவோ அல்லது நமக்கே நாம் அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். எத்தனையோ நபர் கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சின்ன கடை வச்சாருங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே போவார். சரி, இவருக்கு அல்லாஹ் ஏன் பொருளாதாரத்தை கொடுக்கிறான்னா, பின்னணி உனக்கு யார் மூலியமா தேவையில்லை, உன் காசு, உன் உழைப்பு, உன்னுடைய காசு பணங்கள், உன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டே நான் இழுத்து கொண்டு வருவது காபத்துல்லாவிற்கு. அதற்காக வேண்டி அல்லாஹ் பரக்கத் செய்வான். சிலருக்கு பொருளாதாரமே இருக்காது, என்ன செய்யறதே தெரியாது. ஒவ்வொரு நாளும் தினக்கூலியாக இருப்பார், எப்படியோ காலத்தை ஓட்ட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பார். ரப்பு அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அதற்குண்டான வாய்ப்பை வழங்கி விடுவான். பல சரித்திரங்கள் இருக்கிறது. சுருக்கமாக சொல்லுவது, நாம் காபத்துல்லாவை நேசிக்க வேண்டும். அந்த காபத்துல்லாவிற்கு செல்லுவதற்கு உண்டான துஆக்களை முன்னெடுக்க வேண்டும். அப்படி செய்யும் காலமெல்லாம் ரப்பு நம்மை கொண்டு போய் அங்கு நிறுத்தி விடுவான். அதன் அடிப்படையில் உலகம் முழுக்க மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்கள் பல நாடுகளிலிருந்து அணி அணியாக புறப்பட இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ரப்பே எமக்கும் வரக்கூடிய காலங்களில் வாய்ப்பை நல்குவாயாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் ஒவ்வொருவரும் துஆ செய்து கொள்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நசீபாக ஆக்குவானாக. நம்முடைய சந்ததிகளுக்கும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹு தஆலா நசீபாக ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹ்.